அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பணத்தை ஈர்ப்பதற்கான 3 வழிகள். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பணத்தை ஈர்ப்பதற்கு ஒரு சில வழிகள் இருக்கிறது. அந்த வழியை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த பணத்தை நம்ம ஈஸியாக ஈர்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய குழப்பங்கள் பணத்தில் இருக்கிறதுல, பணத்தை எப்படி ஈர்க்கிறது, பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது, ஈர்க்கணுமா சம்பாதிக்கணுமா, ஒன்றுமே இல்லை. நீங்கள் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு நினைக்கும் போது உங்களோட மனது கொஞ்சம் வந்து அலைப்பாயிர மனதாக இருக்கும். அதுவே நீங்கள் ஈர்க்கிறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு சுலபமாக போயிடும். ஏன்னா பணத்தை ஈர்ப்பது மிக சுலபம். இந்த 3 விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது என்ன விஷயம் அப்படின்னா, பணத்தின் மீது எண்ணம். முதல்ல பணத்தை நீங்கள் சம்பாதிப்பதற்கு அதன் மீது உங்களுக்கு ஒரு எண்ணம் வேணும், ஒரு ஈர்ப்பு வேணும், ஒரு காதல் இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களால் ஈஸியாக அந்த பணத்தை அடைய முடியும். அதுக்கப்புறமா அந்த பணத்தோடு சேர்ந்து அதிர்வை உருவாக்க வேண்டும். இந்த முக்கியமான விஷயம் என்னென்னா, அதிர்வு தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா எண்ணத்தோடு நீங்கள் எப்பொழுது அதிர்வை ஒன்றிணைக்கிறீர்களோ அப்பொழுது இது உருவாக ஆரம்பிக்கும். மூன்றாவது, எதிர்மறை எண்ணத்தை களைய வேண்டும். நீங்கள் மனதில் எந்த அளவுக்கு பணத்தின் மீது எண்ணம் கொண்டிருக்கிறீர்களோ அதையே நீங்கள் அதிர்வாக மாற்றும் பொழுது அந்த விஷயம் உங்களுடைய மனதில் பதிவாக ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் உங்களுக்கு மனசுக்குள்ளே இருக்கிற எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாமே மனதிலிருந்து களைய ஆரம்பிக்கும். அப்படி களைய ஆரம்பிக்கும் பொழுது உங்களால் பணத்தை சுலபமாக ஈர்க்க முடியும். இங்கே முக்கியமான விஷயம் சொல்லலாம், இன்னொரு விதத்தில் நம்ம பார்க்கலாம். என்னென்னா, நீங்கள் டெய்லியும் மெடிடேஷன் பண்ணுறீங்க, தியானம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய மனது எப்பொழுதும் ஒரு அமைதியான நிலையில் வந்து ஆழ்ந்த நிலையில் இருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் வந்து பணத்தை யோசித்து அதை அதிர்வுகளாக வந்து மாற்றணும். நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்எம் ரேடியோ பாருங்கள். உங்களுக்கு வந்து எந்த சேனல் வேணுமோ நீங்கள் டியூன் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அதே மாதிரி மனதுலேயும் உங்களால் எந்த பொருள் வேணுமோ அந்த பொருளுக்கு ஏற்ற மாதிரி மனதை நீங்கள் டியூன் பண்ணும் பொழுது, அதிர்வை உருவாக்கும் பொழுது எதிர்மறை எண்ணம் கலைந்து பணம் உங்களிடம் வந்து சேரும் அப்படின்றது தான் உண்மையான ஒரு விஷயம். ஸோ இன்றைக்கே இந்த பணத்தை ஈர்க்கிறது எப்படின்றத பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.